பாஜக பிரமுகர் வேலூர் இப்ராஹிம் மகன் அப்துல் ரஹ்மான் சென்னையில் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். வேலூர் இப்ராஹிம் மகன் சென்ற காரை சோதனை செய்து 50 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர் சென்னை திருமங்கலம் போலீசார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன் வணக்கம், விவரங்களை சொல்லலாம் கதிரவன்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகி இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிமின் மகன் மற்றும் அவரது கார் ஓட்டுநர் ஆகியோரை கஞ்சாவுடன் பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். திருமங்கலம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பாடிக்குப்பம் ரோட்டில் போலீசார், திருமங்கலம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்ததாகவும், அப்பொழுது கார் ஒன்று, ஸ்கார்பியோ கார் ஒன்று அங்கு வந்தபோது போலீசார் மடக்கி சோதனை செய்திருக்கிறார்கள். போலீசார் மடக்கி சோதனை செய்த போது அதிலிருந்து ஒரு நபர் தப்பி ஓடியதுனால அது அந்த வாகனத்தில் இருந்த இரண்டு நபர்களை விசாரணை மேற்கொண்ட போது முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களை விசாரணை செய்த போது அதில் ஒரு நபர் கல்லூரி மாணவரான அப்துல் ரஹ்மான் என்பதும் இவர் வேலூர் இப்ராஹிமின் மகன் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மற்றொரு நபர் கார் ஓட்டுநரான ரஷீத் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்லிய போது காரை சோதனை செய்த போது அதிலிருந்து 50 கிராம் வந்து கஞ்சா பொருட்களும், அதே போல இந்த கஞ்சா புகைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்மோக்கிங் பேப்பர், ஸ்மோக்கிங் பைப்பு போன்றவற்றையும் போலீசார் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பிலால் கடையில, மவுண்ட் ரோடு இருக்கக்கூடிய பிலால் கடைக்கு சாப்பிட சென்ற போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அங்கு வந்து லிப்ட் கேட்டதாகவும் அவரை அழைத்துக் கொண்டு மவுண்ட் ரோட்டில் இருந்து பாடிக்குப்பத்துக்கு வந்து இறக்கிவிட வரும்போதுதான் போலீசார் சோதனையில் சிக்கியதும் போலீசாரை கண்டதும் அந்த நபர் தப்பி ஓடியதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இவர்கள் கஞ்சா குடித்திருக்கிறார்களா என்று ஒரு அறிவதற்காக அவர்களை KMC மருத்துவமனைக்கு தற்போது அழைத்து சென்றிருக்கிறார்கள். மருத்துவ பரிசோதனை செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 50 கிராம் கஞ்சா மற்றும் அந்த கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய ஸ்மோக்கிங் பேப்பர், ஸ்மோக்கிங் பைப் ஆகியவற்றை போலீசார் வந்துட்டு பறிமுதல் செய்திருக்கிறார்கள். போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் இரண்டு பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. மற்றொரு நபர் யார் என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.